ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா thuglife திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamalhaasan நடிச்சிருக்காரு. ஹீரோயினியாக பார்த்தீங்கன்னா அபிராமி நடிச்சிருக்காங்க. எஸ்டிஆர், நாசர் மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது மணிரத்னம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசை அமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான ஒரு சின்ன ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மட்டும் கிளிப்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த thuglife திரைப்படம் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் ஆகிற இன்னும் 65 நாள் தான் இருக்கிறதாக சொல்லி ஒரு சின்ன ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிளையும் நம்ம இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த thuglife திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னா மற்றும் உலகநாயகன் kamalhaasan sir அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.